குழந்தைகள் விரல் சூப்புவதேன்? பார்ப்பதற்கு சாதாரணமாக தெரியும் விரல் சூப்பும் பழக்கத்தை ஆரம்பத்திலேயே கவனிக்க தவறினால் விபரீதமாகிவிடும். குழந்தைகள் விரல் சூப்பும் பழக்கத்தை பொதுவாக மூன்று வயது வரை தவறாக நினைக்க வேண்டியதில்லை. அதன் பின்பும் தொடர்ந்தால் தகுந்த மருத்துவம் செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது குழந்தைக்கும் தாய்க்கும் ஒரு நெருக்கத்தை உருவாக்கும். இதுபோன்று தாயின் அரவணைப்பில்லாத, நெருக்கமில்லாத குழந்தைகள் அதிகமாக விரல் சூப்பும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்கின்றன. புட்டிப்பால் குடிக்கும் குழந்தைக்கு இப்பழக்கம் அதிகம் இருக்கும். குழந்தைகள் விரல் சூப்புவதற்கு காரணம் தனக்கு பாதுகாப்பில்லை என்ற உணர்வுதான் என்று உளவியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். பெற்றோரிடம் தேவையான அன்பு, பராமரிப்பு, பாதுகாப்பு ஆகியவை கிடைக்காத சூழல்தான் குழந்தைகள் விரல் சூப்பும் பழக்கத்தை ஆரம்பிக்கிறது. பெற்றோர்களிடம் நிரந்தர சண்டை இருந்தால் அவர்களின் குழந்தைகளிடம் விரல் சூப்பும் பழக்கம் உறுதியாக இருக்கும். குழந்தைக்கு தூக்கம் வரும்போது தாயின் அரவணைப்பும் தாலாட்டும் கிடைக்காமல் விரல் சூப்பும் பழக்கம் ஏற்படுகிறது. சரியாக தூக்கம் வராத போதும், சோர்வாக இருக்கும் போதும், போரடிக்கும் போதும், பசி எடுக்கும் போதும், மன அழுத்தத்தின் போதும், பல் முளைக்க தொடங்கும் போதும், இப்படி பல சூழல்களிலிருந்து தன்னை விடுத்து கொள்ளும் ஒரு பாதுகாப்பு கவசமாக நிறைய குழந்தைகள் விரல் சூப்ப தொடங்குகின்றன. தன்னை சுற்றி இருப்பவர்கள் தன்னை கவனிக்க வேண்டும் என்று குழந்தைகள் விரும்புவது. இந்த எதிர்பார்ப்பும் வாய்ப்பும் கிடைக்காத போது குழந்தைகள் விரல் சூப்பும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்கின்றன. பயம், பதற்றம், ஏமாற்றம், திகில், அதிர்ச்சி, கவலை, கோபம், பிரிவு, தனிமை, இயலாமை, புறக்கணிப்பு போன்ற மனம் சார்ந்த காரணங்களால் குழந்தைகள் சிரமப்படும் போது அவற்றை மறைக்கவும் மாற்றத்தை வேண்டியும் விரல் சூப்புகிறது. விரல் சூப்புவதின் தீமைகள். விரல் சூப்புவது பற்கள் ஒழுங்கற்றதாக வளர வழிவகுக்கும். தெற்று பற்கள் முளைக்கலாம். நீண்ட நேரம் தொடர்ந்து விரல் சூப்பினால் பேச்சு குறைபாடு வரலாம். விரல் சூப்புவதால் கிருமிகள் பரவுகின்றன. இதனால் வாய்ப்புண், வாய்நாற்றம், குடல் புழு தொல்லை, போன்றவை ஏற்படலாம். விரல் சூப்புவது குழந்தைகள் மீது எதிர்மறை எண்ணத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் விரல் சூப்புவதை எவ்வாறு மாற்றலாம்? குழந்தைகளுடன் விளையாடலாம். கதைகள், பாடல்கள், ஓவியம் போன்றவற்றால் கவனத்தை திசை திருப்பலாம். இதுதான் மிக முக்கியம். குழந்தைகளுக்கு தனிமை உணர்வு இருந்தால் அவர்களுடன் நீண்ட நேரம் செலவழிக்க வேண்டும். விரல் சூப்புவதை தண்டனை மூலம் நிறுத்த முயலக்கூடாது. மாறாக குழந்தைகளை ஊக்குவிக்கவும் அவர்களின் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். வேப்பிள்ளை சாற்றை விரல்களில் தடவ கசப்பு சுவையால் இப்பழக்கத்தை தடுக்கலாம். எலுமிச்சை சாறை விரல்களில் தடவ புளிப்பு சுவையால் குழந்தைகள் திருந்தலாம். வசம்பு விரல்களில் தடவலாம். விளக்கெண்ணெய் தடவலாம். குழந்தைகள் விரல் சூப்புவது மன ரீதியான பாதிப்பே அதிகம். அதனை நிறுத்த குழந்தைகளுடன் அதிக நேரம் ஒதுக்குங்கள். குழந்தைகளுக்கு சரியான நேரத்தில் உணவு கொடுங்கள். பரிசுகளை கொடுத்து ஊக்குவியுங்கள். தரமான பொம்மைகளை கொடுங்கள். குழந்தைகளுக்கு கை சூப்புவதின் தீமைகளை எடுத்துச் சொல்லுங்கள். இவற்றால் குழந்தைகளின் கை சூப்பும் பழக்கத்தை தடுக்கலாம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். வணக்கம். வாழ்க நலமுடன்.